அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ditwah புயல் சென்னையை நெருங்கி வருகிறது. வேதாரண்யத்திற்கு 80 கிலோமீட்டர் கிழக்கில் புயல் மையம் கொண்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னைக்கு 290 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசையில் ditwah புயல் மையம் கொண்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையை நெருங்கி வருகிறது ditwah புயல். புதுச்சேரிக்கு 190 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கிலும் காரைக்காலுக்கு 100 கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் ditwah புயல் மையம் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்து அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ditwah புயல் சென்னையை நெருங்கி வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னைக்கு 290 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசையில் ditwah புயல் மையம் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, ditwah புயல் சென்னையை நெருங்கி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது, தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது ditwah புயல் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கையில் மையம் கொண்டுள்ள ditwah புயல் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு திசையில் நகர்ந்து வருகிறது. தொடர்ந்து இந்த 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழலில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் புயல் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. சென்னைக்கு 290 கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கு திசையில் ditwah புயல் மையம் கொண்டுள்ளது. அதே போல வேதாரண்யத்திற்கு 80 கிலோமீட்டர் கிழக்கில் புயல் மையம் கொண்டிருக்கிறது. புதுச்சேரிக்கு 190 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கிலும் காரைக்காலுக்கு 100 கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் புயல் மையம் கொண்டுள்ளது. இலங்கையின் ஜாப்னாவிற்கு 110 கிலோமீட்டர் வடக்கிலும் புயல் மையம் கொண்டுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பூர்ணிமா, தொடர்ந்து இந்த புயலினுடைய தாக்கம் காரணமாக வட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சென்னையில் மாலை முழுவதிலிருந்து தொடங்கி பரவலாக பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் கேட்கவே வேண்டாம், மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. கடலோர தமிழகத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருவதனால் பொதுமக்கள் அசௌகரியமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை நாளை மிக கனமழையை எதிர்பார்க்கலாம் என கணிக்கப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லாவண்யா.